கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 17வது வசனம். என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன். அன்பானவர்களே, இது ஆண்டவரை குறித்ததான அவருடைய தன்மையை குறித்ததான ஒரு வெளிப்பாடு. அவர் என்ன செய்வாரா, இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருப்பாராம். நம்முடைய இருதயத்தை சோதிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கு. அதில் நாம் உத்தமமாய் நடக்கிறவர்களாய் இருந்தால் நம்மீது பிரியமாய் இருப்பார். அப்போ நாம் உத்தமமாக நடக்காமல் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து அவருக்கு பிரியமில்லாதபடி நாம் நடந்து கொண்டு இருப்போமே ஆனால் கர்த்தர் நம்மீது பிரியப்பட மாட்டார். கர்த்தருடைய பிரியம் நம்மீது இல்லை என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை வீணாயிருக்கும். அதனால தான் வேதத்தில் அடிக்கடி ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லுவார், உங்கள் இருதயத்தை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள், இந்த இருதயம் கேடுள்ளதும் கிறுக்குள்ளதுமாய் இருக்கிறது. அப்போ இருதயத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலாவது நாம் நம்மை சரீரத்தை கழுவுவது போல இருதயத்தை கழுவணும். இருதயத்தை கழுவுறது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ இருதயத்தை எப்படி கழுவுறது அப்படின்னா, ஒரே ஒரு நாளில் அதற்கான விடையை நம்ம கண்டுபிடிக்க முடியும். என்னன்னா, ஆண்டவரோட சமூகத்தில் அமைதியாக அமர்ந்து நம்மிடத்தில் இருக்கிற மாமிச பிரகாரமான கிரியைகள் என்னென்னவெல்லாம் நாம் தப்பு பண்ணிகிட்ருக்கிறோம், எதெல்லாம் நமக்கு இச்சைகளாக இருக்கிறது, எதெல்லாம் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை கெடுக்கிறது என்கிற அந்த பட்டியலை நம்ம முதல் தயாரிக்கணும்.
ஆண்டவரோட சமூகத்தில் உட்கார்ந்து. அப்போ இந்த பட்டியலை நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, சரி, இனிமேல் இது போன்ற தவறுகளை நாம் செய்துவிடக்கூடாது, இது போன்ற செயல்கள் நம்மிடத்திலிருந்து செயல்படக்கூடாது, இதுபோல சிந்தனைகள் நம்முடைய இருதயத்தில் வரக்கூடாது என்கிற ஒரு முடிவை நாம் எடுக்கணும். சும்மா வெறுமனே ஆலயத்துக்கு போகிறோம், பாவ அறிக்கை வாசிக்கிறோம், செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டா உடனே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கை. அதை யாராவது சொன்னாலும் அவர்களைப் போல முட்டாள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. என்ன பாவம் செஞ்சோம், அந்த பாவத்தினால பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் யார், அந்த பாவத்தினால அவதிப்பட்டவங்க யார், துன்பப்பட்டவங்க யார்? தொடர்ந்து அதே போல காரியத்தை நாம் செய்து கொண்டிருந்தால் இன்னும் எத்தனை விஷயங்கள் நடக்கப் போகுது என்பதையெல்லாம் சிந்திக்கணும். இவைகளையெல்லாம் சிந்தித்து ஒரே முடிவாக ஆண்டவரோட சமூகத்தில் நாம் பட்டியலிட்டிருக்கிற அந்த காரியங்கள், மாமிச பிரகாரமான செயல்கள், இவைகளை எல்லாம் நாம் எப்போ ஆண்டவரோட சமூகத்தில் ஒப்படைச்சிட்டு நாம் விட்டு ஒழிச்சிட்டு இந்த பக்கம் வர்றோமோ அப்பொழுதுதான் நம்முடைய இருதயம் சுத்தமாகும், இருதயம் கழுவப்படும். அன்றிலிருந்து ஒரு புதிய மனிதர்களாக நாம் உருவெடுக்க முடியும். அன்றிலிருந்து புதிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அப்போ அப்படி ஒரு சூழல் நமக்கு வருகிற போது நாம் உத்தமமான காரியங்களை செய்ய முடியும். யோபுவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற போது அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் என்று சொல்லுவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில், நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் நாம் கடவுளுக்கு உண்மையாக இருந்து கடவுளுடைய செயல்களை செய்கிற போது நாமும் அவருடைய பார்வையில் உத்தமர்களாக இருக்க முடியும். அப்போ நம் மீது பிரியப்படுவார். ஆண்டவரோட பிரியம் நம் மீது இருக்குமானால் நிச்சயமாகவே நாம் இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். வேற எதுக்கும் நம்மை உடன்படுத்தி கொள்ள வேண்டாம். பொல்லாத இந்த உலக காரியங்களுக்கு, உலக இச்சைகளுக்கு எதுக்கு நம்ம உடன்படுத்திக்காம நம்முடைய வழி ஒரு தனி வழியாக இருக்கணும்.
திருச்சபையில் எல்லாம் இப்படி பண்ணுறாங்க, சர்ச்சில் எல்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு யாருடனும் நம்மை ஒப்பிட்டு பார்க்காமல் நாம் இயேசு கிறிஸ்துவோடு மட்டும் நம்மை ஒப்பிட்டு பார்த்து அவர் செய்து முடித்து விட்டு போன அந்த காரியங்களை தொடர்ந்து நாமும் செய்து கொண்டிருப்போமானால் நாம் உத்தமர்களாய் இந்த பூமியில் வாழ முடியும். அன்பானவர்களே, இந்த உலக காரியத்தில் நாம் ஜெயிக்கணும்னா நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்கணும். என் பிரியமே அப்படின்னு ஆண்டவர் நம்மளை கூப்பிடணும். நம்முடைய இருதயங்களை அவர் ஆராய்ந்து பார்க்கிற போது அதில் நிச்சயமாக தவறான எண்ணங்களும் தவறான செயல்களும் கெட்ட சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கும். நம்முடைய இருதயம் சுத்தமாக இருந்தால் நம்முடைய செயல்கள் உத்தமமாக இருக்கும். அப்போ நாம் உத்தமமான காரியங்களை செய்கிற போது தேவன் நம்மீது பிரியப்படுவார். அன்பானவர்களே, வெறுமனே வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. கிரியைகள் தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நாம் செய்யணும், நம்மை அதோடு உடன்படுத்தி கொள்ளணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து பிதாவின் பிரியத்தை பெற்றுக்கொள்ளும்படியான செயலை அவர் செய்தார். வெறுமனே பிதாவை பார்த்து என்னை ஆசீர்வதிங்கன்னு அவர் சொல்லலை. அவர் இந்த பூமியில் வந்தப்போ எல்லா காரியத்தையும் நான் செய்யறேன்னு சொன்னப்போ, அதாவது 3.5 ஆண்டு காலம் இந்த ஊழியத்தை செஞ்சார். அவர் 30வது வயதில் திருமுழுக்கு பெற்ற போது பரலோகத்திலிருந்து, அதாவது வானம் திறந்து, அவர் ஞானஸ்நானம் எடுக்கிறப்போ வானம் திறந்து ஒரு வார்த்தை சொல்லுது, இவர் என்னுடைய நேசகுமாரன் அப்படின்னு. ஏன்னா இந்த பூமியில் அவர் வாழ்ந்திருந்த அந்த 30 ஆண்டு காலமும் கடவுளுக்கு பிரியமாக தான் வாழ்ந்திருக்கார். அதனால அந்த வார்த்தை வானத்திலிருந்து வருது, இவர் என்னுடைய நேசகுமாரன். அன்பானவர்களே, நம்மையும் பார்த்து நம்முடைய பிதாவாகிய தேவன் இவர்கள் என்னுடைய நேசகுமாரர்கள் என்று சொல்ல அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நாம் அதற்கு நம்மை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய செயலும் நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய எண்ணங்களும் உத்தமமாய் இருக்கிற போது தேவன் நம்மீது பிரியப்படுவார். அவருடைய பிரியம் நம்மீது இருக்குமானால் நாம் ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளாக வாழ முடியும். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கட்டளையிடுவார். நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம்.
நிச்சயமாகவே அவருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. நீர் என்றென்றைக்கும் என்னோடு கூட இருந்து இந்த ஊழியத்தையும் இந்த காணொளியை கேட்கிற மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் கிருபை பாராட்டும். எங்கள் இருதயத்தை சுத்தமாக்கி எங்களுடைய செயல்களெல்லாம் உத்தமமாயிருக்க நீர் எங்களுக்கு ஞானத்தை தாரும். உமது கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய தயவும் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளும் வார்த்தைகளும் எங்களை வழி நடத்தட்டும். நாங்கள் எப்பொழுதும் உமக்கு பிரியமானவர்களாய் ஜீவிக்க நீர் எங்களுக்கு தயவு பாராட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.